பிரியமான சகோதரனே, சகோதரி, உன் வாயை காத்துக்கொள். உன் உதடை, நீ பேசுகிற வார்த்தைகளை இன்றைக்கு நீ காத்துக்கொள் என்று சொல்லி ஆவியானவருக்கு தீர்க்க தரிசனமாய் எச்சரிப்பின் வார்த்தை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீதிமொழிகள் 13:3, தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசுறாரு. நிறைய பேசாதீங்க, வளவளன்னு பேசாதீங்க. யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேசுங்க. எதை குறித்து பேசணுங்கிற ஒரு பெரிய தரிசனம் உங்களுக்கு வேண்டும். எதை குறித்து நம்ம பேச போகிறோம், அதனுடைய பின் விளைவு என்ன, எதுக்காக நம்ம இதை பேசணும். சில பேர் தேவையில்லாமல் பேசுவாங்க, நடக்காத காரியத்தை நடந்த மாதிரி சித்தரித்து சொல்லுவாங்க. சில பேர் பயங்கரமாக பில்டப் பண்ணி பேசுவாங்க, நடந்த சின்ன காரியத்தை புதாகரமாக அப்படியே பேசுவாங்க. சில பேர் ஒன்றும் இல்லாத விஷயத்தை பெரிய ஆள் மாதிரி காட்டிடுவாங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த வாயின் வார்த்தை உங்களை மோசமான ஒரு நிலைமைக்கு நீ கொண்டு போயிடும். நீங்கள் பேசுகிற வார்த்தை உங்களை ஒருவேளை தள்ள பண்ணி விடும், உங்களை சாகடிக்க கூட துணிஞ்சிருமா, உங்கள் வாழ்க்கையை கூட அழிச்சிருமா. ஸோ உன் வாயை காத்துக்கொள் மகளே, மகனே, ஊழியக்காரனே என்று சொல்லி ஆவியான்றைக்கு தீர்க்க தரிசனமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.